சிவா மாமான்னு கூப்பிடணும். அதெல்லாம் ஸ்பேனர் மாமா. சிவா மாமான்னு கூப்பிடு, சரியா? சிவா மாமான்னு கூப்பிடு. மச்சி நிச்சி வர நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
வா சரக்கட்டு.
மச்சி நிச்சி. ஓகே அக்கா, வாங்க மணிகண்டன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
Okay okay okay.
Okay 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 அக்கா. சிவா மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படின்னு பேசணும். ஓகேவா ரோஷினி? எங்க கிஷோர் தம்பி? கிஷோர் தம்பியா கீழே இருக்கான். நான் வரவேணான்னு சொல்லிட்டேன்ப்பா. பனி பெய்யுது, ரொம்ப குளிருது.
எனக்கு எதுக்கு நான் வீட்டுக்கு போகிறேன்.
நீ ஏன் பனியில படுத்துருக்க? இந்த சைடு வந்து படு. பனியில போய் படுத்துருக்க, சளி பிடிக்க போகுது. வா இந்தாண்ட வா.
அங்கே காற்று சனசன இருக்கு.
காற்று வேற அடிக்குது, ஒரு மாதிரி குளிருது. வா இந்தாண்ட வந்து படு. வா பாய் போட்டு இங்கே படு. நல்லா கூட்டிகிட்டு படு. தொடப்பத்தை எங்கே போட்டீங்க? ஹாய் சிவா மாமா, சாப்பிட்டாச்சா? அந்த வருவார் இரு. மாமா பாய் எடுத்து இந்தாண்டி இந்தாண்டி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்காரு. இருப்பா நீ வேற சும்மா. இவ்வளோ இடம் இருக்குது, என்ன தள்ளி போக சொல்ற? குளிருது, செம்மையா குளிருது. பாயில உட்கார கொஞ்சம் நல்லா இருக்கு. போதுமாக்கா கேட்டேனா? போதுமாக்கா கேட்டுட்டேன். ஆ ரைட்டு, இப்படிதான் கேட்கணும் மாமாவை, சரியா? இப்படிதான் கேட்கணும். நைட் டியூட்டியா ரோஷினி? டியூட்டி மாத்திட்டாங்களா? நைட் டியூட்டியா டியூட்டி மாத்திட்டாங்களா? இல்லை டே டியூட்டி தானா? Okay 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 okay. நைட்டில் போய் லெமன் சாதம் சாப்பிட்ற, இதுவே சளி பிடிச்சுங்க வேற, சரியா? நைட்டில் லெமன் சாதம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோ. போய் படுப்பா போப்பா நீ. காலைல 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாரு சார். எவ்வளோ பனினாலும் எவ்வளோ இதுவானாலும் காலைல 5 மணிக்கு டான்னு எழுந்திரிச்சிருது. அப்புறம் எனக்காக பாவம் இங்கே வந்து உக்காந்துருக்காரு.
சொட்டு பக்கத்துலேயே போட்டுருக்கேன்.
சொட்டு அங்கேயே போட்டு விட்டியா? அப்புறம் எப்படி குளிரில் வரும்போது?
வரும்போது ஒரு
அப்பா அங்கே ரொம்ப ஒட்டி போடாத, மண்ணாக இருக்க போகுது. ஆ கை மட்டும் வந்து போகுதா? ஆமாம், இங்கே தான் படுத்திருக்காரு, பின்னாடி படுத்துட்டாரு. கை மட்டும் டாட்டா சொல்லிட்டு டாட்டா சொல்லிட்டு போறாரு. பாய் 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 பாய்ங்கிறாரு ரோஷினிக்கு. பாய் பாய்ன்னு சொல்றாரு. <laughs> பாய் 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 பாய். ரோஷினி, நிவேதா நல்லா இருக்கா? எப்படி இருக்கு நிவேதா? நிவேதா எப்படி இருக்கு? நிவேதா ஆளையே காணும். முதல்ல லைவ்ல வந்து பேசும் பாப்பா, இப்பெல்லாம் ஆளையே காணும் நிவேதாவை. நிவேதா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா குளிருது. மார்கழி பனிங்கிறது சரியா இருக்கு பத்தியா? செம்மையா குளிருது. இந்த கோடை மாசம்லாம் எப்பயாவது காத்தடிக்குமா காத்தடிக்குமான்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். இந்த மார்கழி மாதம் மட்டும் பனி தாங்க முடியல, குளிரா குளிருது. மேலே உட்காந்துருக்க முடியல, நல்லா மொட்டை மாடியில் உட்காந்துருக்கோமா, அதனால செம்மையா குளிர் தாங்க முடியல. செம்ம குளிர் குளிருது மொட்டை மாடியில் உட்காந்துருக்கிறதால குளிரே தாங்க முடியல, நடுங்க மாட்டுது. இதெல்லாம் வண்டியிலலாம் போனால் செம்மையாக இருக்கும் குளிர்.